எல்லாம் கல்யாணம் கட்டி
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிறது சாவச்சேரியில் வாதரவத்தை என்ற இடத்துல, என்ன இடமாம்மா, வீரவாணி வாதரவத்தையில் நிற்கிறோம்.
வீரவாணி வீரவாணி
இது வந்து ஒரு அம்மாவும் ஒரு ஐயாவும் தான் அந்த இடத்துல இருக்கிறோம். நான் இந்த வீடியோ ஒன்று மடிச்சு போடுறது எனக்கு காசு போடுங்கோ காசு கொடுக்க போறோன்னு இல்லை, அவ வாழ்ற நிலைமையை நீங்கள் பார்க்கணும். அது எங்கள்ட நான் இதில் சிங்களத்தில் ஒரு லைவ் ஒன்று போட்டேன்னு சொன்னால் இல்லை எங்களோட டயஸ்போரா என்னத்துக்கு உதவி செய்கிறன்றதை வந்து சிங்களத்தில் சொல்றதுக்காண்டி அந்த வீடியோ போட்டு நான் சிங்களாக்கள் பார்க்கணுமெண்டு. அந்த அம்மா இருக்கிற வீட்டை அந்த வீடியோவில் நான் பார்த்துருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். இவ்வளோ தானே அம்மா வீட்டை ஒரு சைக்கிள் ஒன்று இருக்கு, அது ஒரு சின்ன கோழி கூட ஒன்று இருக்கு, அதான் வருமானம் ரெண்டு பேருக்கும். அம்மா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க எங்களோட தமிழாக்களுக்கு?
எங்களுக்கு கஷ்டம். நாங்கள் ரெண்டு பேரும், அவருக்கு அறுபத்தஞ்சு, எனக்கு அறுபது வயசு.
சரி சரி சரி, இந்த ஏரியாவுக்கு உதவி ஏதாவது செய்யணுமாண்டாங்கன்ற ஆக்கள் எல்லாரோடையுமா சேர்ந்தம்மா.
எங்களுக்கு உதவி கிடக்கிறோம். மகளுக்கு பார்க்க பிள்ளைகளும் கஷ்டப்பட்டது.
இப்ப எல்லாரும் இப்படித்தானே உதவி செய்யறேன்னு சொல்லி போட்டு தங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல கொடுக்கறது. கொடுத்தப்ப அதுக்கு ஒரு சும்மா ஒரு பத்து லட்சம் வருதுண்டா இங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஏதாவது கொண்டு தாரது, மிச்சம் ஒன்பது லட்சத்தையும் சுருட்டுறது. எனக்கு அது விருப்பம் இல்லை. இங்க இருக்கிற ஒரு பத்து படியில சேர்த்து அந்த பத்து படிகளோட சேர்ந்து ஒரு ஒரு அக்கௌண்ட் நம்பர் ஒன்றை கிரியேட் பண்ணி போட்டு அதுக்கு காசு போட சொல்லுவோம் வாதிரவத்தைக்கு.
எங்களுக்கு நீங்களா எங்களை காட்டி தந்தாலும் தெரியும்.
ஓ அதை நான் பாக்குறேனோ அதை நான் பாக்குறேன், பார்த்து போட்டு செய்வோம்.
இப்போ நாங்கள் பேசுவோம், நாங்கள் கட்ட மாட்டோம், நீங்களா கட்ட.
ஓம் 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 செய்து தரலாம். அப்ப நாங்கள் ஒரு ஒரு பத்து பேர் அம்மா அங்க பாருங்க. ஹலோ, நீ நல்ல வடிவா இருக்கிறீர், வாரிட மாமாவோட தூக்கிட்டு போக போறோம் நம்ம. வாரீங்களா வாரீங்களா மாமாவோட? ஆ இல்லையா? எந்த வீட்டு இருக்கிற நீங்க? அந்த வீடு வங்காள வீடு. இந்த வெள்ளைகள் இருக்கிற பாம்பு கம்புகள் கடிச்சா
என்ன நம்பி செத்து போய் கிடக்க வேண்டிய ரூபாய் சொல்லுங்க பாப்போம் உங்களுக்கு.
அவ கவச தூக்கி நாங்க போங்க. இதுக்கு இதுக்குள்ள வந்து அங்க போ அங்க போலாங்கிறிய வீட்டுக்கு. அம்மா இதுக்கு ஏதாவது கிடந்து கடிச்சா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறதுக்குள்ள எல்லாம் பிசாயி போயிடும்.
உள்கார உள்கார வாங்க.
ஆ ஓ இல்ல சின்னாக்களை கிட்ட இல்ல வச்சிருங்க கைக்கு இல்ல. வா வடிவா இருக்கவா தாரீங்களா எனக்கு? நான் கூட்டிட்டு போறேன்.
வந்தா வந்தா கூட்டிக்கொண்டு போங்க.
ஆ வாரீரா நீங்கள் மாமாவோட? திருப்பி வரைக்கும் டாக்டரா வரலாம்.
படிக்க போங்க.
அண்ணா இருக்கிறா தங்கச்சி இல்லையா மட்டும் தான் அடிக்கடி கேட்கிறார். வாரீரா மாமாவோட? மாட்டுறான் வாடுறாங்க அதை.
ஆடுறான்.
ரைட். இப்ப நான் நிக்கிறது வந்து சாவச்சேரியில வாதரவத்திரையில வீர என்ன வீரவாணி வீரவாணி ஏரியாவில் இங்க நிக்க எங்களோட படியில் நிக்கிறாங்க. மற்ற ஆக்கள் மாதிரி எனக்கு எந்த அக்கௌண்ட் காசு போடுங்க நான் இவைக்கு ஏதாவது சொல்றேன்னு கேட்கல. இந்த ஏரியாவில் இருக்கிற படியில் ஒரு பத்து பேரை சேர்த்து யார் அந்த ஏரியா தப்பிக்கு ஓடியா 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 இங்க வா.
இப்ப அவங்களுக்கு அவசரமா தேவை என்னன்னா மூன்று நேரம் சாப்பாடு ஒரு பத்து நாளைக்கு கொடுக்கணும். என்ன குழந்தை பிள்ளைகள் அது இது மற்ற மருந்து வேலையை நான் பாக்குறேன்.
சாப்பாடு
அதாவது நான் மருந்து எழுதி தாரணப்போ அதுல நான் அங்க சொல்லியிருக்கிறேன், சாவச்சேரியில் இருக்க பார்மசி ரெண்டுக்கும் எந்த சீலோட வந்தா லாபத்து இல்லாம விலையை மட்டும் கொடுங்க உண்டு. அதுக்கும் ஏதாவது செய்வேன் நாங்க. இப்ப வருத்தம் இல்லை, இந்த தண்ணியெல்லாம் பார்த்து இவன் காலெல்லாம் சிரங்கெல்லாம் வர வலிக்கணும், அதுதான் பிரச்சனை.
தண்ணி பத்து மட்டும் இருக்கிறார்கள் சாப்பாடு
ஓ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் செல்லும். அதுக்குரிய ஏதாவது இந்த யாரோ ஒரு யூடியூபரை பிடிச்சி விடுவோம். நான் இப்ப நான் ஒவ்வொருவரோட போறதில்லை. இப்போ யாரோ ஒரு ஆள் யார் இந்த ஏரியா கார்
இந்த
சரி, என்ன செய்வான் அப்ப? நான் இந்த தம்பி இந்த நம்பரை கண்டாக்ட் எடுத்து தாரன் வேண்டிய அல்லது வந்து யாரும் உங்களுக்கு சனசமூலத்துக்கு பொறுப்பா அப்படி ஒருத்தர் இல்லையோடா, அவன் நான் பொறுப்பா. ரைட், நல்ல விஷயம். நான் அவனோட கால் பண்ணி கதைச்சு எடுத்து தாரன். ஒரு பத்து நாளைக்கு ஏதாவது செய்யல மட்டும் எங்க டாக்டர் கேட்டுப்பா. ஐம்பது நாள் இருக்கிறார்கள்ட்ட ஓமண்டாவே செய்தாப்ப செய்திடலாம். சரி, நான் என்னால் முடிஞ்சது எல்லாம். இப்ப அதுக்கு தான் சிங்கடத்துல போட்டாண்டா அங்க இருக்கிற பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒருத்தருக்குமே தெரியாது நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம். இங்க இருக்கிற தமிழ் எம்பி மேரும் ஒருத்தரும் போய் பார்க்க போறதும் இல்லை, வந்து பார்க்க போறதும் இல்லை. எல்லாரும் சொல்லி சிங்களாக சொல்லி கொண்டிருக்க நான் இயக்கத்தை திருப்பி கட்ட போறேன். நான் இயக்கத்தை கட்டையில நான் கதைக்கத்தான் வந்தேன். நான் சொல்லி இனி யாரப்ப எங்களுக்கு தோக்கெடுத்து அடிபடுறதுக்கு உடம்புல சத்து இருக்குது. ரைட், இந்த இதை லைஃபை ஷேர் பண்ணுங்க. அந்த லண்டன்ல இருக்கிற டாக்டர் மாதிரி எல்லாம் காசு சேர்க்க விரும்புகிற நாங்கள் அவங்களுக்கு நேரம் ஒரு பதினஞ்சு நாளைக்காவது குறைஞ்ச மூணு நேரம் சாப்பாடு கொடுக்கணும். அப்படித்தானே?
ஓகே, தந்தாலே தண்ணி வற்றி போக மட்டும் தந்தாலே அது முடிஞ்சிடும்.
ஓ ஓ தண்ணி வத்தி போகும் வரைக்கும் மூணு நேரம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாலே காணும். அதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த ஃபேஸ்புக்ல இருக்க அந்த நம்பருக்கு எடுத்து யாராவது கண்டாக்ட் பண்ணுங்க. ஒரு நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்தா காணும். எல்லாருமே செய்ய தேவையில்லை. ஒரு மூணு பேர் சேர்ந்தா பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு. எத்தனை பேர் கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருக்கு?
கிட்ட நூறு குடும்பத்துக்கிட்ட இருக்கு.
நூறு குடும்பம். ஒரு குடும்பம் அஞ்சு பேர்னா அஞ்சூறு பேர். அஞ்சூறு பேருக்கு இப்போ ஆயிரத்தி அஞ்சூறு சாப்பாடு வேணும் ஒரு நாளைக்கு. அப்படி பதினஞ்சு நாளைக்கு பதினஞ்சு பெருகி பதினஞ்சு தர பெருக்கி கொள்ளுங்க. அவ்வளோ அதுக்குரிய எவ்வளோ காசுன்னு பார்த்து அந்த காசை மட்டும் அவனுக்கு கொடுத்தா அவன் அவ்வளவு பேருக்கு சாப்பாடு பண்ணி கொடுப்பான்.
இப்போ இங்கே இப்போ செய்கிறாக்கள்கிட்ட இருந்து ஹெல்ப்ஃபுல் கொஞ்சம் கொஞ்சமாக தான்.
அவ்வளவுதான்.
நேற்று நேற்று
சரி
நேற்று நைட்டுக்கு இந்த ஒன்பது மணிக்கு ஒரு ஒரு ஆள் கொண்டு வந்து இப்போ இன்றைக்கு இப்போ மதியம் சாப்பாடு தெரியும்.
சரி ஓகே
அதே தான் நேற்று ஒன்பது மணிக்குள்ளே கொண்டு கொஞ்சம் பாடம் தான் அதை தான்
சரி
அப்படி யாராச்சும் உதவி செய்ய முன் வந்தால் நீங்கள்
சரி ரைட். நான் அதோட உன்னோட கோஆர்டினேட் பண்ணி வரேன். உங்க நம்பரை வேண்டி கொண்டு போறேன்.
செய்ய இயன்ற அளவுக்கு செய்ய சொல்லி நான் எவ்வளாண்டு சொல்லல, அதுக்கேற்ற மாதிரி பதினஞ்சு சாப்பாடு
ஓ ஓ அதான் அதான். இல்லை இல்லை, எங்கே வெளிநாட்டில் இருக்கிற எங்கட சகோதரங்களுக்கு பெரிய வே வேலை இல்லை. இது சாப்பாடு கொடுக்கறது ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தா செய்திடலாம். இதை யார் யாரோட கண்டாக்ட் பண்ணுவேன், கண்டாக்ட் பண்ணி நான் வெயிட் எடுத்து நேரம் உங்கள்கிட்ட உங்களோட காய்ச்சி உங்களை நான் ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஓகே. ஒரு பத்து பதினஞ்சு
நான் இதுல இருந்து விலத்திடுவேன். அப்போ நீங்களே நேராக காய்க்கலாம். அப்போ டாக்டர் காசு அனுப்பி நான் டாக்டர் காசை கொண்டு போட்டு ஒருத்தரும் காய்க்கல.
எங்கட எங்கட இந்த வீரவாணி இந்த இது இதுக்கு வேணுமெண்டா எஃபியில் இருக்கு.
உங்களோட வீரவாணின்ற இது இருக்கா? அப்போ வீரவாணி தமிழ்ல இருக்கு.
சனசமூக நிலையம் வந்து எஃபி ஒன்று இருக்கு. ஓ, தமிழ்ல இருக்கு.
வீரவாணி சனசம இதுல இருக்கு, எஃபில இருக்கு.
சனசமூக நிலையம் தமிழ்ல இருக்கு.
அதுல நீங்கள் அடிச்சு அதுல அவன் நம்பர் இருக்கும்.
எந்த நம்பர் அதில் இருக்கு.
அவன் நம்பரோட எடுத்து நேராக காய்ச்சாலும் சரி, அல்லது வந்து இதுல வேற யாரு இதுல நீங்க தான் இது பொறுப்பு.
முதல்ல இருக்கிற பேர்ல இருக்கிற
அது அது சுகாதாரம் அவர் அவர் என்ன இல்லை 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 ஒரு தானே
ஓ இல்ல இப்ப இப்ப கணக்க வீரவாணி வரும், விளங்கல பிரச்சனை. புது Facebookல இப்ப கணக்க வீரவாணி Facebook வரும், தங்கண்ட வேறு எல்லாத்தையுமே வீரவாணின்னு மாத்திடுவாங்க.
ஓகே.
அப்ப வெளிநாட்டுல இருக்கிற சனம் என்னன்னா எல்லா அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் கண்டுதான் வந்தாங்க. இப்ப வந்து அரை மத்தியாத பேர் முழு சனசமூகத்திலுமே வீரவாணின்னு மாத்திட்டு பாத்துட்டு இருக்கோம். எங்க அதால அதால நான் சொல்றேன் வேண்டாம். உங்க நம்பரை சொல்லு.
சைபர் எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஐம்பத்தி நாலு.
ஆ சரி, பொறு பொறு அதே வேண்டாம். பேருந்து என்ன செய்வாங்கன்னா இவனுக்கு கொடுக்குறாண்டு போட்டு இப்ப இந்த முழு பேரும் அங்க சேர்ப்பாங்க லண்டன்ல காசு. சரிதானே? வேண்டாம், நான் கோஆர்டினேட் பண்ணி உனக்கு எடுத்து தரலாம். சரிதானே? எனக்கு அடிச்சா நான் எந்த நான் அவன் நம்பரை தாரேன். அப்ப நீங்க ஒருத்தருமே இந்த பேர் வேற நம்பர் கொடுக்க இயலாது. நான் யாராவது நான் கிணறு நம்ம நாட்டில் யாராவது ரெண்டு மூணு பேருக்கும் நம்பரை கொடுத்து விட்றேன். அப்ப நேரம் உனக்கு அடுத்து காயப்பினும். அப்ப முழு பேரும் இந்த ஊருக்கு செல் பண்றேன்னு போட்டு அங்க சேர்ப்பாங்க. டானி லண்டன்லையும் பிரான்ஸ்லையும் கடவழியே வீரவாணி சன சனசம நிலையத்துக்கு சாப்பாடு வந்துட்டு இப்ப உண்டியலோட பைப்படும் எல்லாமே எனக்கு சொல்லியிருக்காங்களாக்கள். அதால எனக்கு ஒரு மூன்று பேர்ட்ட இதை எடுத்து உனக்கு தாரேன். அந்த மூன்று பேரோட காய்ச்சி பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடு. சரிதானே? Right, thank you doctor Ramanathan Archuna. இப்ப எம்பி இப்படி வசதி என்ன கேளுங்க.
வணக்கம் அவர்களே, இதுதான் விஷயம். என்னென்னு சொன்னால், இப்போ அர்ச்சுனா வந்து இந்த இடத்துல கடைசி அந்த வீடியோ முடிவில் சொன்ன விடயம் தான் வந்து அடிப்படையான விடயம். நிறைய பேர் என்ன உடனே வேறு காணையில் மக்கள் உதவி செய்யலை, அங்கே வெள்ளத்தில் மக்கள்லாம் கஷ்டப்படணும், அது இதாமன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்களை முன் வச்சுருந்தாங்க. எங்கண்ட சமூகத்தை பொறுத்த வரைக்குமே முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்குள்ள எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பும் இல்லை. இப்போ வெள்ளமே நிற்கிறன்றதுக்கிட்டே அது ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லைன்றதான் காரணம், முதல் விஷயம். ரெண்டாவது காரணம், உதவி செய்கிறதுக்கு அந்த வெள்ளம் வந்தால் அதை செய்கிறதுக்கு எதிர்த்து அதை அதை சரிவர பண்ணுறது, அதால் வர்ற தீங்குகளையோ பின்விளைவுகளையோ வந்து சரி பண்ணுறதுக்குரிய அடிப்படை கட்டமைப்பும் வந்து எங்கள்கிட்ட இல்லை. எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பும் எங்கள்கிட்ட இல்லை. எப்படி பார்த்தாலும் ஏன் சொன்னால், இந்த மக்கள் சமூகத்தின் நினைப்பு என்னன்னு சொன்னால் எல்லாம் தனித்தனியே ஏதாச்சும் வந்தால் பிச்சு பிச்சு ஆளாளுக்கு தனித்தனியாக பிச்சு போட்டு போகிறது தான் என் வேலை. ஆனால் அதனுடைய இந்த கட்டமைப்பு ஒரு நாளுமே வச்சிருக்கிறதில்ல. கட்டமைப்பு இருந்தால் தான் இப்படியான நேரங்களில் கஷ்டங்கள் வரைக்கும் தான் வந்து அந்த கட்டமைப்பின் அருமை வந்து அவைக்கு விளங்குது. அப்போ இப்போ உடனே வந்து இந்த கட்டமைப்பை கொண்டு வரதான் முக்கியம் வழியை உதவி செய்கிறது முக்கியம்னுட்டா நான் சொல்லுவேன் கட்டமைப்பு கொண்டு வரதான் முக்கியம். காரணம், இப்போ அவசரத்துக்கு உதவி என்று விட்டுட்டு போனால் எல்லாம் தூக்கி கொடுத்துட்டு போனால் நேரத்துக்கு இப்போ நின்றா பிரயோசனம் இல்லை. இதை பயன்படுத்தி கட்டமைப்பை ஒரு ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்தால் தான் ஒவ்வொரு கா பிரச்சனை வரைக்கும் வந்தால் சரியாக அது தானாயே இதண்டும் அடுத்த முறை வர வர பிரச்சனையை வந்து குறைஞ்சி கொண்டு போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்குரிய வேலை வந்து அர்ஜுனா வந்து அங்கே மற்றக்கள் வந்து தான் நாங்கள் செய்யணுன்றது இல்லை இல்லை அது அந்த தேவை வந்து இல்லாமல் பண்ணுறதான் உண்மையிலேயே அர்ஜுனன் ஒரு வேலையாக இருக்கணும். அதாவது ஒரு தலைமைன்றது அப்படி தான் இருக்கும். தலைமை இருக்கிறது, தலைமைக்குரிய தேவையே இல்லாத நிலைமைக்கு அந்த நாட்டை ஒரு அமை அந்த சனத்தை வந்து கொண்டு வந்துடணும். அதுதான் தலைமைன்ற வேலை. அந்த அடிப்படை வந்து நிறைய பேருக்கு இங்கே விளங்குறையில் எதுக்கு எடுத்தாலும் அங்கே அவரே நெஞ்ச இல்லை, அவரே நெஞ்ச இல்லை, இங்கே இல்லைன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறது. ரெண்டாவது விஷயமா புலத்தமிழர் சம்பந்தமாக வந்து முக்கியமான அடியா சரியான விஷயத்தை சொல்லியிருந்தால் சில பேர் இதை குழப்புகிறார்கள். சில பேர் இந்த நிதி பங்களிப்பு சம்பந்தமாக வந்து ஒவ்வொரு எப்போவுமே இதுக்குன்ற ஒரு மாஃபியா வெளிநாட்டில் இருந்து கொண்டு அங்கே உதவி காட்டி இங்கே உதவி காட்டி வந்து நிறைய பேர்ட்ட வந்து காசுகளை திருடி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அவர் நேரையே சொன்னால் அது உண்மைதான், எல்லாரும் இல்லை. ஆனால் தொப்பி அளவானாக்கள் வந்து போட்டுக்கொள்ளுங்க, இந்த மாதிரி ஒரு கு கும்பல் வந்து எங்களோட மக்களுக்குள்ளேயே இருக்குது அப்படின்றத உண்மை. அது புலத்திலும் சரி தாயத்திலும் சரி இருக்குது தான். அப்போ இதுகள் இந்த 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 மோசடி கும்பல் தான் வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், மக்கள் வந்து எப்போவுமே பிரிச்சே வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னால், பிரித்து வச்சிருந்தால் இவைக்கு லாபம். இப்போ தாங்கள் கோஆர்டினேட் பண்ணுறோம் கோஆர்டினேட் பண்ணுறோம்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இடையில எல்லாத்தையும் தங்கன பாக்கெட்டில் போட்டு கொண்டிருப்பினோம். சரியா? அப்போ அர்ஜுனா இந்த இடத்துல என்ன செஞ்சான்னு சொல்லி சொன்னால், இல்லை நேர மக்கள், அதாவது உதவி வழங்குற வெளிநாட்டில் இருக்கிற உதவி வழங்குற மக்களையும் உதவி தேவைப்படுறவங்களையும் நேரே கனெக்ட் பண்ணி விட்டோம்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை முடிஞ்சு, எந்த ஒரு பிரச்சனையும் மக்கள் வரப்போகலன்னு சொன்னால் அங்கே வேறு ஆட்களுக்கு அதுக்கு கமிஷனோ காசோ போக வேண்டியது இல்லை. இந்த ரெண்டையும் சரியாக செஞ்சாலே வந்து பாதி வெற்றி வந்து சமூகத்துக்கு. காரணம், நேரடியான இணைப்பு ஏற்பட்டுன்னு சொன்னால் தான் உண்மையான பிரச்சனை வெளிநா உண்மையாக உதவி செய்கிறார்களுக்கு உண்மையான பிரச்சனையும் விளங்கும். அதே போல் உண்மையாக பாதிக்கப்பட்டவையும் வந்து தண்டி கொள்ளலாம். இல்லையான்னு சொல்லி சொன்னால் பாதிக்கப்பட்டவை அங்கேயும் உழைச்சி கொண்டிருப்பாங்க, அங்கேயும் நிறைய பேர் உண்டியல் சேர்த்து கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி அங்கேருந்து வர உதவியை வந்து இங்கே சில பேர் பாதிக்கப்பட்ட ஆக்க சில ஒரு குறிப்பிட்ட குடும்பம் திருப்பி திருப்பி வாங்கி கொண்டும் இருக்கும். இப்போ இதை ரெண்டு பக்கத்திலும் வந்து இந்த மாதிரி மோசடி நடக்குது. அதாவது உதவி வாங்குறவங்களும் வந்து திருப்பி தாங்கள் முன்னுக்கு வந்துட்டும் உதவியை வச்சுக்கொண்டு முன்னுக்கு வந்தால் பிறகும் திருப்பி திருப்பி க கஸ்டமர் சொல்லி உதவி வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அப்போ ரெண்டுமே வந்து இல்லாமல் பண்ணணும்னு சொன்னால் அங்கே வேறு நிறைய பேர் தேவை உதவி செய்கிறதுக்குரிய உதவி தேவைப்படுற நிறைய பேர் வந்து அங்கே இருக்கிறார்கள், எக்கச்சக்கமானாக்கள் இருக்கிறாங்க. அப்போ அது வந்து ஒரு அதுக்கு அதுக்கு தான் இந்த கட்டமைப்பை வந்து சரியாக கொண்டு வரணும். அர்ஜுனா இது ஒரு சின்ன விதியத்தனமே போட்டிருக்கின்றார், ஆனால் ஒரு பலமான ஒரு விதியன்னு தான் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். உடனே இப்போ அர்ஜுனா சிறந்தவர், அர்ஜுனா தான் பெரியவர் அப்படி எந்த ஒரு இதுவுமே நாங்கள் சொல்ல வரையில. முன்மாதிரியாக ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார், அதை செய்கிறதுக்குரிய சிறு முயற்சியை வந்து எடுக்கிறார், அவ்வளோதான் விஷயம். உங்களுக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க சொல்கிற விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எப்போவுமே இந்த கட்டமைப்பை காப்பி பண்ணணும். நீங்கள் இப்போ அர்ஜுனாவுக்கு பின்னு நிற்க தேவையில்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. ஆனால் நீங்களாக சொந்தமாக தான் செய்யப்படுங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆர் ஆர் குத்தினாலும் அரிசி தான், சரியா? என்னென்னு சொன்னால் நீங்களும் இந்த இதுதான் இருக்கிறதுல சிறந்த கட்டமைப்பு. அதாவது நேரடியாக உதவி செய்கிற நீங்கள் நேரடியாக உதவி பாதிக்கப்பட்டவங்களோட நேரடியாக தொடர்படுத்து போகிறது அந்த க அந்த அந்த மாதிரி தான் அந்த கட்டமைப்பை வந்து கொண்டு வாங்க. நீங்கள் உங்களோட பாட்டிலே செஞ்சுடலாம். நீங்கள் இங்கே வந்து அர்ஜுனா கூட தான் எல்லாம் கட்டாயம் செய்யணுமன்ற எந்த ஒரு இதுவும் நாங்கள் சொல்லவும் இல்லை, அவரும் கேட்கல. நீங்களாக பார்த்து செஞ்சு அங்கே தேவை அங்கே அங்கே உதவி செய்கிறவங்க அங்கே உதவி வாங்க வேண்டியவங்களோட தேவை இல்லாமல் போனால் அர்ஜுனாக்கே தேவைப்பட மாட்டார். விளங்குதா? அங்கே பிரச்சனைக்குரியாக்கள் இருக்கிறபடி இன்னும் கஷ்டப்படுறாக்கள் இருக்கிறபடினால தான் அர்ஜுனாவே தேவைப்படுறார், சரியா? அப்போ நீங்கள் அந்த தேவையை ஒழிக்கிறான்னு சரியான விஷயம். ஏன்னா நாங்களும் வந்து அர்ஜுனா இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தால் காரணம் என்ன சொன்னால், மற்ற பக்கம் அர்ஜுனா இருக்கணும்னு சொன்னால் என்ன கஷ்டப்பட்டவங்க இருக்கணுன்ற மாதிரி வந்துடும், சரியா? அப்போ அந்த சுற்றத்துக்கு நாங்கள் போகல. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையான தலைமைன்ற நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், தலைமை இருக்காத, அதாவது தலைமை தேவைப்படாத ஒரு இடத்துக்கு நிலைமைக்கு அந்த இனங்களை இனத்தை கொண்டு வர்றது. அதைத்தான் நாங்கள் வந்து முன்மொழிகிறோம். எப்போவுமே திருப்பி திருப்பி அதை தான் சொல்லி கொண்டு வருவோம். நன்றி. உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள்.